வணக்கம். இன்னைக்கு நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சேலம் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி தலைவர்கள் பங்கேற்பு. மக்களின் வரவேற்பு திமுக தூக்கத்தை தொலைத்து விட்டது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா வலுவான கூட்டணி. பிரதமர் மோடி பேச்சு. 40ம் நமதே, நாடும் நமதே. நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்று பெற்று நிற்போம், வென்று காட்டியே தீர்வோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை. ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சோதனை. 9 பேரிடம் 10.25 லட்சம் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நடவடிக்கை. தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா. தெலுங்கானா புதுவை கவர்னர் பொறுப்பு சிபி ராதாகிருஷ்ணனிடம் ஒப்படைப்பு. ஜனாதிபதி உத்தரவு. வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். வேட்பாளர் உட்பட 5 பேருக்கு மட்டுமே அனுமதி. ரயில் நிலையத்தில் மனைவியை ஓட ஓட விரட்டி வெட்டிய வாலிபர் மடக்கி பிடித்த போலீசார். பிரதமர் மோடி நிகழ்ச்சியில் சீருடையில் மாணவர்கள் பங்கேற்பு. பள்ளி நிர்வாகத்திற்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ். கல்வித்துறை அதிகாரி நேரில் சென்று விசாரணை. விபத்தில் உறவினர்கள் சிக்கியதாக கூறி அழைத்துச் சென்று அக்கோல் தங்கையை கூட்டாக பாலியல் பலாத்காரம் செய்து 5 பேர் கும்பல். கோவை ஊட்டியில் தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். பெங்களூரு குண்டுவெடிப்பு வழக்கில் தமிழர்களை தொடர்பு படுத்தி பேசுவதா? மத்திய மந்திரி சோபா மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. பிரதமர் மோடி வாகன பேரணியில் பள்ளி குழந்தைகள் பங்கேற்றது தேர்தல் விதிமீறல். தலைமை தேர்தல் அதிகாரியிடம் திமுக புகார். பிரதமர் மோடிக்கு தான் தூக்கம் தொலைந்து விட்டது. திமுக பதிலடி. வாக்காளர் பட்டியலுக்கு பெயர் கொடுக்க மறுத்த பெண்கள். கூட்டணியை விரைந்து முடித்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட அதிமுக தீவிரம். ஈரோடு தொகுதியின் வேட்பாளர் யார்? திமுக வேட்பாளர் பட்டியல் தேர்தல் அறிக்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிடுகிறார். சென்னிமலை முருகன் கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் வருகிற 25ஆம் தேதி நடக்கிறது. பண்ணாரி மாரியம்மன் சம்பரம் மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. அந்தியூர் அருகே மயானத்தை ஆக்கிரமிக்க முயற்சி. புக்களின் எந்திரத்தை சிறைப்பிடித்த கிராம மக்கள். விருப்ப மனு விநியோகம். கூட்டணி குறித்து நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பிரேமலதா பேட்டி. தமிழக அரசியலில் பரபரப்பு திருப்பம். பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கீடு. டாக்டர் ராமதாஸ் அண்ணாமலை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். நீட் ஜேஇ தேர்வுகளுக்கு ஆன்லைன் நிறுவனத்தில் ஸ்காலர்ஷிப் சேர்க்கை தேர்வு 24ஆம் தேதி நடக்கிறது. மூணார் அருகே வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து ஈரோட்டைச் சேர்ந்தவர் உட்பட 4 பேர் பலி, 11 பேர் படுகாயம். உரிய ஆவணங்கள் இல்லாமல் ஏடிஎம் எந்திரத்தில் நிரப்ப கொண்டு சென்ற 8 லட்சம் பறிமுதல். பச்சைமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் பங்குனி உத்திர தேர் திருவிழா கொடியேற்றம். மாயவரம் வழக்கில் திருப்பம். ரவுடியை கொன்று புதைத்த வாலிபர் கைது. உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை. தயார் நிலையில் கலெக்டர் RTO அலுவலகங்கள். வேட்புமனு தாக்கல் செய்ய ஆன்லைனில் முன்பதிவு. அதிகாரிகள் தகவல்.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக செயலியாக இணைந்தது மின்மினி. போட்டியில் வெல்லும் ரசிகர்களுக்கு டிக்கெட் பரிசு. கர்நாடகத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி காரில் எடுத்துச் சென்ற 2.75 கோடி சிக்கியது. மராட்டியத்தை சேர்ந்த 2 பேர் கைது. ஹவாலா பணமா என விசாரணை. பீகார் தொகுதி பங்கீட்டில் அதிருப்தி. மத்திய மந்திரி பசுபதி குமார் பாராஸ் ராஜினாமா. பாரதிய ஜனதா அநீதி இழைத்துவிட்டதாக குற்றச்சாட்டு. தேர்தல் பத்திரம் பெற்றது குறித்து சிறிய அரசியல் கட்சிகள் அளித்த சுவையான விளக்கங்கள். கட்சி தலைவரே சொந்த பணத்தில் 500 கொடுப்பதாக தகவல். போதைப்பொருள் கடத்தல் வழக்கு ஜாபர் சாதிக்கிற்கு 14 நாட்கள் நீதிமன்ற காவல். டெல்லி சிறப்பு கோர்ட் உத்தரவு. நெடுஞ்சாலையில் போர் விமானங்களை தரையிறக்கி சோதனை. மிரட்டும் தேர்தல் நடத்தை விதிகள். கலக்கத்தில் திருமண வீட்டார். காங்கிரஸ் வேட்பாளர்கள் ஆதரித்து தமிழகத்தில் ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரம். செல்வ பெருந்தகை பேட்டி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சிதம்பரத்தில் திருமாவளவன், விழுப்புரத்தில் ரவிக்குமார் மீண்டும் போட்டி. பானை சின்னத்தில் களம் காண்கிறார்கள். கரும்பு விவசாய சின்னம் வேறு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. நாம் தமிழர், மதிமுக, தமாகவுக்கு இதுவரை சின்னம் தரப்படவில்லை. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.